வணக்கம் சாமிஜி, cloud news Tamil YouTube சேனல்லேருந்து உங்களை பேட்டி எடுக்கலாம்னு வந்திருக்கிறோம். சாமிஜி, ஈசனை பற்றி தங்கள் கருத்து என்ன?
சதாசிவனின் உணர்வில் வாழ்ந்து
அப்புறம்
அவருடைய உணர்வு தன்மையை வெளிப்படுத்தி அவருடைய சக்திகளை பொங்கச் செய்து வாழுகின்ற வாழ்க்கை மனித வாழ்க்கையில் அல்ல, உயிர் வாழ்க்கையிலேயே இதை தவிர வேற செய்வதற்கு ஒண்ணுமே இல்லை.
அப்புறம் சாமி,
மீதி எல்லாமே தேவையில்லாத ஆணிதான்.
ஓஹோ
குடுங்கிற மீதி எல்லா ஆணியுமே என்ன தேவையில்லாத ஆணிதான்.
ஓ ஓ, நீங்க அப்படி சொல்றீங்க.
தெரிஞ்சவங்க புரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சவங்க கிளம்பி வாங்க.
வந்து சூப்பர் சாமி. உங்க மரபை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
சுங்கம் தவிர்த்த சோழன் மரபில் வந்தவன் என்பதால் கைலாயத்திலும் அனைத்து சுங்கமும் தவிர்த்தோம்.
ஆஹா, ஓஹோ ஓஹோ ஓஹோ. கைலாசத்துல என்னென்ன சிறப்பு இருக்கு சாமி?
உணவு, தங்குமிடம், உடை, மருத்துவ உதவி
ஆஹா,
இவை அனைத்தும் இந்த எல்லா சம்பிரதாயங்களுக்கும் இலவசம்.
எல்லாமே இலவசமா சாமி?
எல்லா தரப்பு மக்களுக்காகவும் கதவுகளை திறந்து வைக்கின்றோம்.
போ
ரெஜிஸ்டர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறவங்க நீங்க பண்ணிக்கலாம்.
சாமி, உங்க அட்ரஸ்?
சாம்பார் ஆப்பு எனக்கு.